சொற்கள் கொண்டு காதல் சொன்னால் காதை மூடிக்கொள்வாள் என்றே மௌனம் கொண்டே சொன்னேனே. ஓ, பூக்கள் தந்து காதல் சொன்னால் தூக்கி வீசி போவாள் என்றே குப்பை கூடை தந்தேனே. அவள் காலையிலே சென்ற சாலையிலே நான் மாலை தேயும் போதும் ஏன் நின்றேன்? அவள் போலிருக்கும் சில மகளிரிடம் நான் ஆசையோடு பேசி ஏன் நின்றேன்? அவள் என்னை பார்த்த கணம் என் காற்றில் எங்கும் மணம். இனி நானும் நானும் காதல் கொண்டோர் இனம். எப்போதும் போல் தென்றல் இல்லை, எப்போதும் போல் சுவாசம் இல்லை, இன்றோ நேற்றை போல் இல்லை. ஓ, எப்போதும் போல் பாடல் இல்லை, இப்போததில் அர்த்தம் கொள்ளை, யாரும் விளக்கவில்லை. அவள் ஆடைகளில் உள்ள நிறம் தவிர என் பூமி எங்கும் வண்ணம் ஏனில்லை. அவள் பார்வையிலே உள்ள ஒளி தவிர என் வானம் எங்கும் ஜோதி ஏனில்லை. அவள் என்னை பார்த்த கணம் என் காற்றில் எங்கும் மணம். இனி நானும் நானும் காதல் கொண்டோர் இனம். அவள் பின்னே சென்றேன் தினம், நான் சொன்னேன் எந்தன் மனம். அவள் ஏற்றுக்கொண்டாள் வாழ்வே காதல் வனம். மீண்டும் மீண்டும் அவளின் பின்னே காதல் கேட்டு அலைந்தேன் நானே. வார்த்தை ஏதும் உதித்திடாமல் பார்வை ஒன்றில் சொன்னாலே என்னை மறுபடி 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 திரும்பிய பார்த்தாள். பொன்முறுவலில் முறுவலில் முறுவலில் இருதயம் ஈர்த்தாள். லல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 லா. லலலலா. லலலலலலலா.